வணக்கம், நான் டாக்டர் கிறிஸ்டி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எப்போ பார்த்தாலும் உங்களுக்கு நெகட்டிவ் thoughts-ஆ வந்துட்டே இருக்கா? என்ன விஷயத்தை யோசிச்சாலும் அது அப்படி ஆயிருமோ இப்படி ஆயிருமோ நெகட்டிவாக உங்களுக்கு தோணுதா? அப்போ இந்த 3 தப்பை நீங்கள் பண்ணிகிட்டே இருக்கீங்க. அதை முதல் நிப்பாட்டுங்க. நீங்கள் நிறைய இன்ஃபர்மேஷனை கேதர் பண்ணிகிட்டே இருக்கீங்க. நிறைய விஷயங்களை அரைகுறையாக தெரிஞ்சுக்கிட்டு அதை யோசிச்சுட்டே இருந்தாலும் நெகட்டிவாக மனசு யோசிக்க தான் செய்யும். நீங்கள் பாஸ்டில் நடந்த உங்களோட குறைகளை நினச்சி கவலைப்பட்டுட்டே இருக்கீங்களா? நீங்கள் பாஸ்டில் நிறைய தப்பு பண்ணியிருக்கலாம், ஆனால் இப்படி பண்ணிட்டோமே அப்படின்னு யோசிக்க யோசிக்க அடுத்து இப்படி ஆயிருமோ அப்படிங்கிற நெகட்டிவ் thoughts கண்டிப்பாக வரத்தான் செய்யும். நீங்கள் எப்பவும் உங்களை மற்றவங்களோட கம்பேர் பண்ணிகிட்டே இருக்கீங்களா? அவங்க அப்படி பண்ணிட்டாங்க, இவ்வளோ நாளில் இவங்க இப்படி சாதிச்சிட்டாங்க, நம்மளால் முடியலையா அப்படின்னு நீங்கள் யோசிக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா நீங்கள் நெகட்டிவாக மட்டும்தான் இருப்பீங்க. நீங்கள் இதுக்கு முன்னாடி இருந்ததுக்கு இப்போ எவ்வளோ தூரம் முன்னேறி இருக்கீங்க அப்படின்னு பாசிட்டிவாக யோசிக்க ஆரம்பிங்க. அவங்கள மாதிரி நாம ஏன் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு நெகட்டிவாக யோசிக்க ஆரம்பிக்காதீங்க. உங்களுக்குள்ள நெகட்டிவ் thoughts மட்டும்தான் இருக்கும். இதை மாற்றுங்க.